கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் கலந்து கொண்ட தமிழக பாஜக தலைவர் annamalai தமிழகத்தை திமுக அரசு கடன்கார மாநிலமாக மாற்றிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
ஏற்றி விட்டார்கள் என்று. ஐயா, திமுகவினுடைய ஆட்சியில முப்பத்தி ஒரு மாத காலத்துல இவர்கள் செய்த சாதனை என்னன்னாங்க, தமிழகத்தை கடன்கார மாநிலமாக மாற்றியதுதான் இவர்கள் செய்த சாதனை. இந்தியாவில எங்கேயுமே இல்லைங்கம்மா. பெரியவர்கள் தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்க. எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி கடன் இந்தியால எங்கேயுமே இல்லை. நம்முடைய மாநிலம் திமுக வந்த பிறகு மட்டுமே முப்பத்தொரு மாச கோடி கடன் வாங்கியிருக்கிறான். கடன் கடன் இருக்குங்க ஐயா. இது ஒரு சாதனைன்னு வேற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க சொல்லிக்கிறான். ஒரு ஒரு ரேஷன் அட்டையின் மீது ஒரு ரேஷன் அட்டையின் மீது மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கடன் இருக்குதுங்க. ஒரு ரேஷன் அட்டையை வெளியே எடுத்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு ரேஷன் அட்டையின் மீது கடன். இவர்கள் செய்திருக்கக்கூடிய இரண்டாவது சாதனை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.